சங்கையான பெருமக்களே, வல்ல அல்லாஹ் இந்த மஜ்லிஸை கபூல் செய்வானாக. அருமையான பெருமக்களே, இஸ்லாமை பொறுத்தவரை உலகத்தில் எந்த சமயமும், சமயம் என்று சொன்னால் மதங்கள், எந்த சமயமும் மதமும் எந்த அமைப்பும் வழங்காத அற்புதமான உரிமைகளையும் அழகான வழி நெறி முறைகளையும் பெண் சமுதாயத்திற்கு இஸ்லாம் அற்புதமாக வழங்கி இருக்கிறது. பெண்களினுடைய உயர்வை இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்தியதே இஸ்லாம் தான். இன்று இந்த மஜ்லிஸில் 1000க்கும் மேற்பட்ட தாய்மார்கள் சகோதரிகள் கலந்து கொண்டிருப்பதாக சொன்னார்கள். இது பெண்கள் மதரசா என்பதால் அவர்களை மையப்படுத்தி சில தகவல்களை நான் இங்கே சொல்ல இருக்கிறேன். பொதுவாகவே ஒரு காலகட்டத்தில் அது ஐயாமுல் ஜாஹிலியா என்று சொல்லுவோம். அந்த காலகட்டத்திலே பெண் குழந்தைகள் பிறந்தால் உயிரோடு புதைத்தார்கள் என்பது நமக்கு தெரியும். புதைத்தது யார்? பெண்ணை பெற்றெடுத்தவர். பொதுவாகவே சைக்காலஜிக்கலாக, உளவியல் ரீதியாக ஒரு தம்பதி, அவர்களுக்கு இரண்டு குழந்தைகள் இருக்கிறது, ஒரு ஆண் குழந்தை ஒரு பெண் குழந்தை என்று வைத்துக் கொண்டால், தாய் தந்தையர் இந்த இருவரிலே இந்த குழந்தைகள் யாரின் மீது கூடுதல் பிரியம் கொள்ளும்? இது இயல்பானது. சம பிரியம் என்பது இருக்காது. ரெண்டையும் சமமாக பார்க்கிறோம் என்று சொன்னால் அது பொய். அல்லாஹ் அப்படி வைக்கவில்லை. தாயின் மீதும் தந்தையின் மீதும் அலாதியான பிரியம் பிள்ளைகளுக்கு இருக்கும். ஆனால் அந்த பிரியத்தில் எது முந்தியது என்று நீங்கள் பார்த்தால், ஒரு பெண் பிள்ளை தன்னுடைய தந்தையை அதிகம் நேசிப்பாள் தாயை விட. ஒரு பையன் தன்னுடைய தந்தையை விட தாயை அதிகம் நேசிப்பான். இது இயல்பாக மனித சமுதாயத்தில் இரத்தத்தோடு ஊறிய ஒரு நிகழ்வு. ஆனால் அதையும் தாண்டிய ஒரு கேவலமான ஒரு சூழலில் தான் அரபுகள் வாழ்ந்தார்கள். அந்த பிள்ளைய, பொம்பளை பிள்ளைய பிதைக்கிறதை யார் தெரியுமா? அத்தா தான் புதைப்பார். وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَى ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ. அல்லாஹ் சொல்றான், அவர்களுக்கு பெண் பிள்ளை பிறந்திருக்கிறது என்று புஷ்ரா என்கிறான்.
ஒரு தகவல் சொல்லப்பட்டால் ஒஇதா உஹ்பிர என்று அல்லாஹ் சொல்லல. இந்த வார்த்தைகளை பாருங்க, குர்ஆனினுடைய வசனம் இல்லையா? ஒஇதா புஷ்ஷிர, பஷாரத்து சொல்லப்பட்டால். பொதுவாக இந்த புஷ்ரா பஷாரத் என்ற வார்த்தைகள் எல்லாம் சுவனத்தை கொண்ட சுப செய்தி என்ற அர்த்தம். உங்களுக்கு தெளிவா விளங்குறதாக இருந்தா அஷரத்துல் முபஷரா, சுவனத்தை கொண்டு சுப செய்தி சொல்லப்பட்ட பதின்மர், 10 பேர் என்று நாம் சொல்வோம் இல்லையா? அதற்கு இந்த வார்த்தை தான் உபயோகப்படுகிறது. இந்த வார்த்தை தான் உபயோகத்தில் உள்ளது. அதே வார்த்தை அல்லாஹ் உங்களுக்கு பெண் குழந்தை, சுவன குழந்தை பிறந்தால் என்று பிறந்திருக்கிறது என்று ஒரு சுப செய்தியை சொல்லப்பட்டால் அவருடைய முகமெல்லாம் கருத்து சிரித்து போயிருக்கும். அவர் கோபத்தை கசங்கி விழுங்கியவர் போன்று இருப்பார் என்று குர்ஆன் சொல்லுகிறது. அடுத்து அது சொல்றது பாருங்க, யதவாரா மினல் கௌம். பொம்பளை புள்ள பிறந்துருச்சுன்னு சொன்னா வீட்டை விட்டு வெளியில வர்றதுக்கு வெக்கப்படுவாராம். குர்ஆன் பேசுது. யதவாரா மினல் கௌம், சமூகத்தினுடைய பார்வையில் தான் பட்டுவிடக் கூடாது என்று அவ்வளவு கேவலமாக அதை கருதினார். வெளியில வந்தா கேட்பாங்களா, என்னப்பா உனக்கு பொம்பளை புள்ள பிறந்திருக்காமே அப்படின்னு கேட்பாங்க. அது எவ்வளவு பெரிய கேவலம், அது அசிங்கம், அது அதற்கு கயிற்றிலே நாண்டு விடலாம் என்று கூட கருதுவார்கள்.